Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், டிஎம்கே கட்சியினுடைய மூன்று ஆண்டு கால சாதனையை வந்து விழாவா கொண்டாட தேர்தல் ஆணையம் வந்து அனுமதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் மூன்றாண்டு கால சாதனை தான் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் என்ன விழாவாக கொண்டாடுறது? மூன்றாண்டு கால சாதனை தான் மூன்றாவது தலைமுறையை அறிமுகம் செய்தது தான் சாதனை, முக்கியமான சாதனை. மூன்றாவது தலைமுறையாக உதயநிதியை அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இது அவங்களுடைய மூன்றாண்டு கால சாதனையில் முக்கியமான சாதனை. அவரை என்னவோ விளையாட்டுத்துறை அமைச்சராக போட்டிருக்காரு அப்படின்னுக்கிட்டு நீங்கள் நினைக்கலாம். சின்ன பையன்னுக்கிட்டு விளையாட்டுத்துறை அப்படின்னுட்டு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு நூறு கோடிக்கு மேலே ஏதாவது திட்டம் இருந்தால், முக்கிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் முக்கிய திட்டங்களுக்கெல்லாம் அமைச்சர் உதயநிதி தான்.
ம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் கூடவே முக்கிய திட்டங்களுக்கான அமைச்சர் உதயநிதி.
ம்.
பணம் அதிகமாக இருந்தால் உதயநிதி கிட்ட சாங்ஷன் வாங்கணும், பங்கு கொடுக்கணும். அப்படி பணம் கம்மியாக இருந்தாலும் கருணாநிதி குடும்பத்துக்கு பங்கு வரணும், புரியுதா?
ம்.
அந்த ரோட்டில் நின்றுட்டு போலீஸ்காரன் ஐம்பது ரூபா நூறுரூவா வாங்குறோம்ல, அதுலேயும் பங்கு வந்துடும் ஸ்டாலின் வீட்டுக்கு.
ம்.
பங்கு தான், பங்கு வரும்ல.
ம்.
எப்படி வரும்? எப்படி வரும்னா அந்த இன்ஸ்பெக்டர் கப்பம் கட்டுவார். இந்த போலீஸ்காரர் கொண்டு கொடுக்க மாட்டார்.
ம்.
போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுப்பார், இன்ஸ்பெக்டர் ஏசிக்கிட்ட கொடுப்பார், ஏசி அவருக்கு மேலே இருக்கவர்கிட்ட கொடுப்பார், அவர் ஸ்டாலின் வீட்டில் கொண்டு கொடுப்பாங்க.
ம்.
அதை உங்கள் போலி மடக்கி ஒரு நூறுரூவா பிடிச்சிட்டாங்கன்னா ஐம்பது ரூபா ஸ்டாலின் வீட்டுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி சின்ன சின்ன வசூல்லையும் பங்கு வரும்.
ம்.
பெரிய வசூல் நேரடியாக வந்துடட்டும் நம்மகிட்டயே. பெரிய விஷயம்லாம் அவனுங்கிட்ட இருந்து வாங்க வேண்டாம், ஒழுங்காக எண்ணி கொடுக்க மாட்டானுங்க அப்படின்னு நினச்சி மு க ஸ்டாலினை விளையாட்டுத்துறை ப்ளஸ் முக்கிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அமைச்சர் இவர் தான், துரைமுருகன் கிடையாது, பொன்முடி கிடையாது, முக்கிய திட்டமாக இருந்தால் இவர் தான். அப்படி இவர் தான் ஜூனியர், மூன்றாவது தலைமுறை. அப்படி எழுபத்தி ஒன்றில் கருணாநிதி மதுவிலக்க நீக்கினார். அதில் இருந்து கருணாநிதியினுடைய ஆட்சியில் முக்கியமான தொழில் சாராயம் காய்ச்சி விற்கிறது. சாராயம் காய்ச்சி விற்கிறது தான் தொழிலே, அரசாங்கத்தினுடைய தொழிலே அதான். சாராயம் விற்கிறது உங்களுக்கு தெரியும், காய்க்கிறது தெரியாது. காய்க்கிறது யாரு காய்க்கிறா? டிஆர் பாலு காய்க்கிறாரு, ஜெகத் ரட்சகன் காய்க்கிறாரு, திமுக காரங்க தான் காய்க்கிறாங்க. லிக்கர் ஃபேக்டரின்னு சொல்லுவான் அவன், அது சாராயம் காய்க்கிற இடம் தான். அப்போ சாராயம் காய்க்கிச்சு விற்கிறது எது டாஸ்மார்க்கில். இதுதான் கருணாநிதி காலத்திலிருந்து செஞ்சிட்டு இருக்கக்கூடியது. அது அப்புறமா கஞ்சா விற்பனையாக மாறிடுச்சு. சாராயமும் போதை தான், கஞ்சாவும் போதை தான்.
அப்புறமா ரசாயன போதைப் பொருள் ஆச்சு, இது அதுவும் போதை தான். அதெல்லாம் நல்லா நடந்துகிட்ருக்கு, நல்லா நடந்துகிட்ருக்கு. எல்லாம் தெருவுக்கு தெரு, சந்துக்கு சந்து இளைஞர்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு மாட்டிக்கிறான். அதில் ஒரு பாக்கெட்டு தான் இவர் சவுக்கு சங்கர் கையிலையும் இருந்துங்கிறாங்க.
கஞ்சா அவரும் எடுத்தாரு, வச்சிருந்தாருன்னு சொல்லி அதுவும் ஒரு கேஸ் போட்டாங்க.
ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் வைகோவை கைது பண்ண போனாங்களாம். அப்போ வைகோ என்ன சொன்னாராம், முதல்ல உங்ககிட்ட என்ன இருக்குது அதை காட்டுங்க என்கிட்ட, ஏதாவது இருந்தால் எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு உள்ளே வரணும், அப்புறம் ஏதாச்சும் என் கையில் வச்சு என் வீட்டில் வச்சு எடுத்துடக்கூடாது அப்படின்னு வைகோ சொன்னதாக ஒரு ஒரு தகவல் உண்டு. அதில் இப்போ அந்த கஞ்சாவில் ஒரு இதுதான் சவுக்கு சங்கர்கிட்ட இருந்தது. இது இருந்ததுன்னா என்ன, இது வந்து எல்லா இடமும் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில், எல்லா தெருவும் எல்லா இடம் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. இது திமுக அரசினுடைய சாதனை. குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா கருணாநிதி காலத்திலிருந்து அந்த போதையை இவங்க அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. முக்கியமான சாதனை, ரொம்ப முக்கியமான சாதனை. தண்ணி தொட்டியில் மலம் கலந்தாங்க. செந்தில் பாலாஜிக்கு தம்பி அசோக்குமார் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை.
ம் ம்
ராமஜெயம் கொலை வழக்கு,
ம்
நேருனுடைய தம்பி கொல்லப்பட்டது, இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இதெல்லாம் முக்கியமான சாதனை. காவல்துறைங்கிறது வந்து அதனுடைய அமைச்சர் மு க ஸ்டாலின் தான் காவல்துறையினுடைய அமைச்சர். ஏன் ஒன்றரை வருஷமா மலம் கலந்தவனை கண்டுபிடிக்கல இந்த காவல்துறை? ஏன் அசோக்குமாரை கண்டுபிடிக்கல இந்த காவல்துறை, செந்தில் பாலாஜிக்கு தம்பியை? இது பெரிய கேள்வி. இது இந்த கேள்விக்கு விடைய மு க ஸ்டாலின் சொல்கிறாரா? சொல்ல மாட்டார். பெரிய சாதனை, பெரிய சாதனை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை தடுத்து நிறுத்திடுவோம், நீட்டே நடக்காது. நாலாவது வருஷமாக நீட்டு நடந்திருக்கு. ஏழை எளிய மாணவ மாணவியரெல்லாம் நீட்டில் பாஸ் ஆகி டாக்டர் ஆயிடுறாங்க. புரட்சி நடந்துடுது. இவங்களால் இன்னும் தடுக்க முடியலை. கல்விக்கான கடனெல்லாம் ரத்து பண்ணிடுவோம் நாங்கள் பண்ணலை. அஞ்சூற்றி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதில் ஒரு பத்து பதினஞ்சு அரையும் குறையுமா செஞ்சுருப்பாங்க. அதில் ஒன்று தான் ஆயிரம் ரூபா கொடுக்குறது. ஆயிரம் ரூபா பாதி பெண்களுக்கு. ரெண்டரை கோடி இருக்காங்க பெண்கள், மொத்தம் ஒன்பது கோடி மக்கள் இருக்காங்க. அதில் குடும்ப தலைவிங்க ரெண்டரை கோடி இருக்காங்க. ரேஷன் கார்டு இருக்குது ரெண்டரை கோடி.
ஆனால் ஒரு கோடி பேருக்கு எண்பது லட்சம் பேருக்காக கொடுக்குறாங்க அந்த ஆயிரம் ரூபா. இதெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு வாக்குறுதி தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது அரைகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதியோடு சேர்த்து ஒரு பதினஞ்சு வாக்குறுதி, மீதி வாக்குறுதி நிறைவேற்றப்படலை. இவ்வளவு இருந்தும் விளம்பரம் கொடுக்குறாங்க, பத்திரிகையில் செய்தி போடுறாங்க, போதைக்கு எதிரான போர் முதலமைச்சர் அறிவிப்பு. அப்படி போதையை ஆரம்பித்தது உங்கள் அப்பா டாஸ்மாக்கு சாராயம். உங்கள் வீட்டு தொடர்பிலே இருந்தார் ஜாபர் சாதிக்கு. உங்கள் மருமக கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு படம் எடுக்கிறதுக்கு. ஜாபர் சாதிக்கு தான் இன்டர்நேஷனல் ஸ்மக்லர் போதைப் பொருளுக்கு. அவர் உங்கள் வீட்டில் தான் இருந்தார், ஃபோட்டோலாம் இருக்குது. அப்போது லேட்டஸ்ட்டு அந்த போதை வியாபாரத்துக்கும் நீங்கள் தொடர்பில் இருக்கீங்க. அப்பாவும் தான், அப்பா தான் அதை நிறுவனதே, அப்பா தான் சாராய கடையை உங்கள் அப்பா தான். நீங்கள் மகனாக இருந்துக்கிட்டு போதைக்கு எதிராக போருங்கிறீங்க. எங்கே உங்கள் அப்பாவுக்கு எதிராக போகிறா? ஜாபர் சாதிக்கு எதிராக போகிறா? உங்கள் மருமகளுக்கு எதிராக போகிறா? அப்போ யாருக்கு எதிராக போகிற? அதை போடுறதுக்கு ஒரு பத்திரிகை இருக்கான், ஸ்டாலின் போதைக்கு எதிராக போர் நடத்துகிறாருங்கிறான். கடையை நடத்துகிறதே அவர், அவர் எப்படி போர் நடத்துவார்? இப்போ சாராய கடைக்காரனே சாராயத்துக்கு எதிராக போர் நடத்துகிறான்னு சொன்னால் அதை என்ன நீ சொல்கிறது? பைத்தியக்காரத்தனம் இல்லை? இப்படி பைத்தியக்காரத்தனமான விளம்பரங்களையும் கொடுக்க முடியுதுன்னா அது உங்கள் சாதனை தானே, பெரிய சாதனை அது. வேற யாரும் இப்படி பண்ண முடியாது, யாரும் பண்ண முடியாது. போதை வியாபாரத்தை பண்ணிக்கிட்டே போதைக்கு எதிரான போர் நடத்துவீங்க. வருஷக்கணக்காக எந்த குற்றத்தையும் கண்டுபிடிக்காம இருந்துக்கிட்டே சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பீங்க. மலங்கடந்த அந்த ஆளை கண்டுபிடிச்சு அவன் முட்டி கீழே நாலு போட்டு அவனை உள்ள தள்ளுறதை விட்டுப்புட்டு சமூக நீதி காப்பாற்றுவீங்க. குடும்பத்துக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் குடும்பம் தான் தமிழ்நாடு, தமிழ்நாடு தான் எங்கள் குடும்பம். சம்பாத்தியம் மட்டும்தான் எங்கள் குறிக்கோள். அடுத்த முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர் என் பையன்தான் அப்படின்னு இப்போ இன்னைக்கு நேற்றுக்கு செய்தி வந்திருக்கு. பையனை முதலமைச்சராக்க போறாரு மு க ஸ்டாலின் அப்படின்னுட்டு. இதெல்லாம் பெரிய சாதனை இல்லை. ஏன்னா நாட்டு மக்களுக்கு எதையுமே செய்யாமல், சமூக நீதிக்கு கொஞ்சமும் தோள் கொடுக்காம, காவல்துறை எந்த நியாயமான நடவடிக்கையிலும் இறங்காமல், ஒரு சுண்டக்கா குற்றவாளியை கூட கண்டுபிடிக்காம, அந்த தண்ணி தொட்டியில் மதம் கலந்தவனை கூட கண்டுபிடிக்காம ஒரு ஒரு முறைகேடான அரசை நடத்திக்கிட்டு நாங்கள் போதைக்கு எதிராக போராடுறோம் அப்படின்னு அறிவிச்சுக்கிட்டு உங்களால் இன்னும் ஆட்சி நடத்த முடிகிறது என்று சொன்னால் இது மிகப்பெரிய சாதனை. உங்களை தவிர, இந்த கருணாநிதி குடும்பத்தை தவிர வேற யாராக இருந்தாலும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி போயிருப்பான் இந்நேரம். நீங்கள் தான் தைரியமாக நிற்கிறீங்க. அதனால் உங்களை பாராட்டணும். இந்த திமுக அரசு மூன்றாண்டு கால சாதனை இது பாராட்ட வேண்டிய வேதனை.
சார், நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.